இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த முன்னணி தோழர்களே, பொதுமக்களே, கண்டன ஆர்ப்பாட்டத்தை பார்த்து கொண்டிருக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களே, வணிகர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடக்கிறது என்பதை நாங்கள் முதலில் விளக்க வேண்டும். இது கல்வி சார்ந்த பிரச்சனை. இதற்கு இந்த அளவுக்கு கல்வி வளாகங்களை அரசு பராமரிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்னன்னா, உலக வர்த்தக கழகம். அந்த உலக வர்த்தக கழகத்திலே இந்திய அரசு கையெழுத்து போட்டுடைய விளைவாக அந்த உலக வர்த்தக கழகம் என்ன சொல்கிறது என்றால், வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு தேவையான கல்வி முறையை தான் நீங்கள் உருவாக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நான் சொல்கின்ற தனியார் முதலாளிகளுக்கு தான் கல்வியை நீங்க வழங்க வேண்டும். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு சீர்காழி நகராட்சி மேல்நிலைப்பள்ளி அடிப்படை வசதிகள் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலக வர்த்தக கழகம் என்ன சொல்கிறது? சட்டமன்றமும் எங்களை கட்டுப்படுத்த முடியாது, நாடாளுமன்றமும் எங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? மிகப்பெரிய இந்தியா வல்லரசு நாடு, மோடி அப்படியே பெரிய ஜாம்பவானா இருக்கிறாரு, எது வேணாலும் சாதிச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது தவறானது. இவர்கள் யாருக்கும் கட்டுப்படாத இந்த உலக வர்த்தக கழகம். அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கு நாம் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். என்னதான் அந்த நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடந்து கொண்டிருக்கிறது? 7/7/2010க்கு முன்பாக நகராட்சி மேல்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு வரை இருந்தது. 7/7/2010க்கு பிறகு அது 12 வகுப்பாக தரம் உயர்த்தப்பட்டது. ஆனால் எதுவும் எப்பொழுதுமே ஒரு பொருளை தரம் உயர்த்தும் போது அதற்கான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தணும், அதுதான் சரியானது. ஆனால் சீர்காழி நகராட்சி பள்ளியில் என்ன ஏற்படுத்தப்பட்டதுன்னா, வாசகங்கள் மட்டும் இது சீர்காழி நகராட்சி மேல்நிலைப் பள்ளி என்றுதான் இருக்கிற வழிய பாக்கி எந்த அடிப்படை வசதிகளும் இல்லைங்க. ஆய்வகம் கிடையாது, விளையாட்டு மைதானம் கிடையாது, விளையாட்டு ஆசிரியர் கிடையாது. 366 பேருக்கு 2 கழிப்பறை, வீடுகளிலே 5 பேர் 6 பேருக்கு உள்ளவங்களுக்கு ஒரு கழிப்பறை பயன்படுத்துறோம். ஆனால் 366 பேர் படிக்கிற ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல ரெண்டே கழிப்பறை தாங்க பாருங்க. இது அரசாங்கத்துக்கு நல்லாவே தெரியும். சரி, உங்களுக்கு இது தெரியலன்னு சொல்லி ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கம் இன்னும் பல்வேறு அமைப்புகளை சேர்த்து கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி சீர்காழியிலே ஒரு சாலை மறியல் போராட்டம் அறிவிச்சோம். அந்த சாலை மறியல் போராட்டம் இந்த இதெல்லாம் நீங்க எல்லாம் மக்களுக்கு எதிராக இருக்கிறீங்க, போராட்டம் நடத்தாதீங்கப்பா, நீங்க எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணீங்கன்னு சொல்லி அரசாங்கம் எங்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டுதுங்க. நாங்க போன 4ஆம் தேதி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடக்கிறது. என்ன சொல்றாங்க பேச்சுவார்த்தையில? நீங்க சொல்றதெல்லாம் நாங்க செஞ்சு கொடுத்துறாங்க, எங்கள்கிட்ட ஆவணங்கள்லாம் இருக்கு. தலைமை ஆசிரியர் கேட்கிறாங்க, ஏங்க என்னதாங்க பிரச்சனை? சார், நான் ஆரம்பத்துல இருந்து 2010ல இருந்து மனு போட்டுட்டு இருக்கேன் சார், அரசாங்கம் எதுவுமே செவி சாய்க்க மாட்டேதுன்னு சொல்றாங்க. அதோட மட்டும் இல்லைங்க, அந்த அந்த இந்த துண்டறிக்கையில கூட நாங்க வாத்துப்பட்டின்னு போட்டிருக்கோம். ஏன் போடுறோம்னா, ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒண்ணு இருக்கு, மக்கள் குடியிருக்கிறாங்க. அந்த காம்ப்ளெக்ஸ்னுடைய கழிவுகள்லாம் அந்த டிச்சில தான் வந்து வருது. அந்த நாத்தத்துல தான் அந்த மாணவர்கள் வந்து சுவாசிச்சுட்டு வராங்க. இதுதான் அந்த நிலை. அப்ப இது அரசுக்கு வந்து தெரியுது. அதே போல அங்க ஓடுற அந்த சாக்கடை வந்து திறந்த வெளியில தான் இருக்கு. நீங்க எல்லாம் போயிட்டு பாருங்க. அதை மூடி போடுங்கன்னு சொன்னோம். கடந்த பீஸ்டாக்ல குறைந்தபட்சம் அங்க பிளிச்சிங் போடுங்க, பவுடர் போடுங்க, மூடி போடுங்கன்னு சொன்னோம். அதை கூட இன்னும் அந்த அரசாங்கம் போடலீங்க. ஆனால் அங்க படிப்பதெல்லாம் யாரு? எல்லாம் சாதாரண ஏழைகள் வீட்டு பிள்ளைகள் தான். எம்எல்ஏ வீட்டு பிள்ளை படிக்கிறாரா, ஒரு ஏஇ வீட்டு பிள்ளை படிக்கிறாரா, ஒரு DO வீட்டு பிள்ளை படிக்கிறாரா? அப்படி இல்ல. அவங்கெல்லாம் அவங்க படிச்சிருந்தாங்கன்னா அந்த பள்ளி நல்லா இருக்கும். அப்படி அவர்களெல்லாம் நல்லா வசதி வாய்ப்போட இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் போயிட்டு தங்களுடைய பிள்ளைகளை வந்து படிக்க வச்சுறாங்க. ஆனால் இந்த பள்ளிகளில் சாதாரண மக்கள் படிப்பதனால கேள்வி கேட்க ஆள் இல்லை. நாங்க போயிட்டு கேட்கிறோம், அரசாங்கம் எதுவுமே கண்டுக்கலைங்க. அப்ப இந்த அரசு யாருக்காக இருக்கு? சமூக நீதி ஆட்சியில என்ன சொல்றாங்க? நாங்கள் கல்விக்காக நிறைய வந்து திட்டங்கள்லாம் சொல்றோங்க. நம்ம ஸ்கூல் பவுண்டேஷன், வானவில் மன்றம், எண்ணும் எழுத்தும், இல்லம் தேடி கல்வி. இல்லம் தேடி கல்வியுடைய நோக்கமே என்ன? கொரோனா காலகட்டத்துல எல்லாரும் வந்து ஒன்னா சேர்ந்து படிக்க முடியாது, அதனால வீட்டுக்கே சென்று ஆசிரியர்கள் பாடம் சொல்லிக் கொடுக்கணும். இல்லம் தேடி கல்வியுடைய அதனுடைய பொருள். ஆனால் கொரோனா காலமே முடிஞ்சிச்சு. இப்ப எதுக்கு நீங்க இல்லம் தேடி கல்வியை ஏன் நீங்க வச்சிருக்கணும்? யாராவது கேட்டாங்களா? பள்ளிக்கூடங்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்ல. நகராட்சி மேல்நிலை பள்ளி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் கழிவறை கிடையாது, விளையாட்டு மைதானம் இருந்தா விளையாட்டு ஆசிரியர் கிடையாது, ஆசிரியர் பற்றாக்குறை, ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளி. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு கடந்த ஆண்டு நிகழ ஆண்டுல 208 அரசு பள்ளிகள் இழுத்து மூடப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவிக்குது. அப்ப 208வது பள்ளியோட 209வது பள்ளியா நகராட்சி மேல்நிலை பள்ளி இழுத்து மூடிட்டு போங்களா? ஏன் நீங்க அதை நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
எந்த அடிப்படை வசதியும் இல்ல, நோய் தொற்று வருது. அப்புறம் ஏன் நீங்க நடத்துறீங்க? இழுத்து மூடிட்டா கொண்டல்ல இருக்கு, மாநாட்டுல இருக்கு, எங்கெங்க அரசு பள்ளி இருக்கு, மாணவர்கள் படிச்சுக்கிறாங்க, ஏன் நீங்க நடத்துறீங்க? நாங்க கோரிக்கை வைக்கிறோம், நீங்க எதுவுமே அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்ற மாட்டீங்க. இந்த ஆர்ப்பாட்டம் கூட தமிழக அரசால் காவல்துறையால் அனுமதி மறுக்கப்பட்டு தான் நடக்குது. நாங்கள் பேசினால் வந்து இது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நாங்க இன்னும் குப்பைகள் போல மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. இந்த அரசு நாங்க சொல்கின்ற கருத்துக்களை செய்துவிட்டால் நாங்க ஏன் இன்னைக்கு வந்து இப்படி மக்களை கூட்டிட்டு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் அரசுக்கு தெரிவிக்க போறோம்? வேலை கிடையாது. காவல்துறைக்கு மட்டும் உங்க வேலையை பார்ப்பீங்க, நாங்க எங்க வேலை பார்க்கலாம். அப்ப எங்களை போராடி தூண்டுவது யார்? இந்த அரசுடைய கொள்கைகள் தான். ஆக இந்த அரசுடைய கொள்கைகள் என்ன சொல்லுது? தனியார் மைய தாராள மைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதுதான் இவர்களுடைய முதன்மையான வேலை. யாரு ஆட்சியில் வந்தாலும் சரிதான், நாளைக்கே எடப்பாடி வந்தாலும் சரிதான், இதான் நடக்கும். என்ன நடக்க போகுது? கல்வி கடைசரக்கு ஆயிடுச்சு. இப்ப தற்பொழுது தமிழக அரசு தமிழ்நாட்டுக்கு ஒரு கல்விக் கொள்கை உருவாக்கி இருக்கு. அந்த கல்விக் கொள்கை பாத்தீங்கன்னா சட்டமன்றத்தை விவாதம் கிடையாது, பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்பது கிடையாது. அது எல்லாம் 2020 தேசிய கல்விக் கொள்கையை வலியுறுத்தியே இருக்கு. அப்ப இங்க என்ன நடக்குது? யார் போராடுவது? போராடுகின்றவர்களையும் அனுமதி மறுப்பது. நீங்க பேசாதீங்க, நீங்க பேசுனா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். அப்ப யார் தான் பேசுறது? பேசுற நீங்க பேசுங்களா? நீங்களும் பேச மாட்டீங்க. அப்ப நாங்க பேசுனா என்ன? இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அப்ப இப்படிதான் மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்படும் போது தங்களுடைய பிரச்சனைகளை வீதியில் இறங்கி போராடிதான் இந்த அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதன் மூலியமா தான் தங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிறாங்க. இந்த பிரச்சனை தொடருக்கு காரணம் அரசு தான். அது மட்டுமல்ல, இன்றைக்கு உலக நாடுகளிலே கல்விக்கு குறைவான நிதி ஒதுக்குவது அது எந்த நாடுனா நம்ம இந்தியா தான். பிற்போக்குத்தனமா இருக்கிற இந்த இந்திய அரசு தான் கல்விக்கு குறைவான நிதியை ஒதுக்கி வருகிறது. எதுக்கு அதிகமா நிதி ஒதுக்கிட்டு வராங்க? ராணுவத்துக்கு கூடுதலான நிதி ஒதுக்கிட்டு வராங்க. ஏன் ராணுவத்துக்கு நிதிகளை கூடுதலா ஒதுக்குறாங்க? இயற்கை வளங்களை, அதாவது வெளிநாட்டு உள்நாட்டு முதலாளிகளுக்கு இந்த அரசாங்கம் இயற்கை வளங்களை வாரி வாரி வழங்கலாம். அதை எதிர்த்து மக்கள் போராடுறாங்க. என்னுடைய வாழ்விடத்திலிருந்து என்னை வந்து துரத்தாத, எனக்கு இப்ப சோறு போட்ட வயலை வந்து என்கிட்ட நீ அபகரிக்காதன்னு சொல்லி மக்கள் போராடுறாங்க. அந்த மக்களை அடித்து பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைப்பதற்கு தான் இந்த அரசாங்கங்கள் அதிகமாக நிதி ஒதுக்குகிறது. அதே போல மாநில அரசுக்கும் அப்படிதான் பண்ணுது. 13.7% நிதி ஒதுக்குவதாக மாநில அரசு சொல்லுது. அப்படி ஒதுக்கியும் நீங்க ஏன் 208 அரசு பள்ளிகளை மூடுறீங்க? அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. என்னன்னா அந்த பிறப்பு விகிதம் குறைவு. எப்படி தனியார் பள்ளிகளை மட்டும் அதிகமா போயிட்டு சேர்றாங்க, அங்க பிறப்பு விகிதம் குறையாதா?
அப்ப இவருடைய கொள்கைகளை என்னன்னா, தனியார்மய தாராளமய கொள்கைகளை ஊக்கப்படுத்த வேண்டும். அதுதான் இவர்களுக்கு வளர்ச்சியாக பார்க்கறாங்க. ஆனா நாங்க சொல்வது என்ன என்றால், அனைவருக்குமான கல்வியை நீங்க கொடுங்க. அனைவருக்குமான கல்வி இங்க இருக்கா? எல்லாரும் ஒரே சமநிலையா இங்க படிச்சிட முடியுதானே? இல்ல. சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷனு, கேந்திரிய வித்யாலயா, தமிழக அரசு பள்ளி, விதவிதமான கல்வி முறைகள் இங்க இருக்கு. அப்ப இந்த கல்வி முறைக்கு மாற்றா நீங்க ஒரே கல்வி அறிவிக்க வேண்டியதானே? ஏன் நீங்க அப்படி அறிவிக்க மாட்டீங்க? ஆக நாம் இந்த அரசிடம் கோரிக்கை வைப்பதெல்லாம், சீர்காழி அரசு நகராட்சி பள்ளியை உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி மாற்று இடத்தில் கட்டி கொடுங்க. நீங்க நாங்க ஏற்கனவே 4/8/2020 இந்த ஆண்டு நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் சீர்காழி காவல் நிலையத்துக்கு முன்பாக ஒரு இடம் இருக்கிறது. அதே போன்று திருஞான சம்பந்தர் மண்டபத்துக்கிட்ட ஒரு இடம் இருக்கு. ரெண்டு இடத்தையும் நாங்க பரிந்துரை பண்ணோம். ஏன் நீங்க அதுல கவனம் செலுத்த மாட்டீங்க? பாதிக்கிறது மக்கள் தானே. ஆகவே அரசு சீர்காழி நகராட்சி பள்ளியை உடனடியாக வேறு இடத்தில் மாற்றி அடிப்படை வசதிகளோடு கட்டித்தர வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம்.